தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். கால புருஷ சக்கரத்துல மூன்றாவது ராசியாக வலம் வரக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, பொதுவா மிதுன ராசிக்காரங்க உலகத்துல எங்கிருந்தாலும் சரி இவங்க பத்து பேருக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்களால பத்து பேர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆனா மற்றவங்களால இவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னாக்கா, இது வில்லேஜ் வாக்குல சொல்லுவாங்க இல்லையா, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை, பயங்கரமான புத்திசாலிங்க, இவங்களுக்கு நிகரா இவங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். அட நிறுத்துமா, நீ வேற புத்திசாலி புத்திசாலிங்கிற, புத்திசாலியா இருந்து நாங்க என்ன இவ்வளவோ கஷ்டத்தை மட்டும்தான் படுறோம், எவ்வளவோ கஷ்டப்படுறோம், எதையுமே நாங்கள் சாதிக்க கிடையாது, என்னதான் நடக்குதோ தெரியல, வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பா இருக்கு, நேரம் காலம் எதுவுமே சரிப்பட்டு வரல, இந்தா இன்னைக்கு இது நல்லது நடந்துரும்னு நினைச்சு போறோம், கடைசியில பார்த்தாக்கா அது இல்லாம போயிடுது, இவங்க தான் நமக்கு நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறோம், கடைசியில பார்த்தா அவங்களால தான் நாங்கள் துரோகத்தை அனுபவிக்கிறோம், இவங்க தான் நமக்கு வாழ்க்கைன்னு நினைச்சு போறோம், அது ஏதாவது பிரச்சனை வருது, குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கானவங்கன்னு நினைக்கிறோம், கடைசியில் பார்த்தா குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது நாள் வரைக்கும் சப்போர்ட்டாக கூட இல்லைங்கிற மாதிரி வாழ்க்கை போகுது. இதுதான் மிதுனத்துடைய இப்போ கரண்ட் சுச்சுவேஷன். இப்போ வந்து இப்படி தாங்க இருக்கும். நல்லவங்க கெட்டவங்க யாரு, நமக்கானவங்க யாரு, நமக்கு எதிரிகள் யாரு, துரோகிகள் யாருங்கிறது எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு தெரிஞ்சிருச்சு. அதாவது குழம்பி போன குட்டையில மீன் பிடிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சேரும் சகதியுமா அப்படியே குழப்பமா இருக்கு. என்ன பண்றது, இவங்களையெல்லாம் விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலாமா, என்னத்துக்கு நமக்கு இந்த பொறுப்பு, அவன் அவன் பொறுப்பு அவன் அவன் எடுத்துக்கிட்டுமே, அவங்களுக்காக தானே அவங்களே தேடிக்கிட்டுமே அப்படின்னு விட்டுட்டு போகவும் முடியல, அதை தூக்கிக்கிட்டு இப்போ சுமக்கவும் முடியல. என்னங்க பண்றது மிதுன ராசிக்காரங்களே? mithunam வந்து இப்ப யோசிக்கிறது ஒண்ணுதான், நான் யாருக்கும் கடுகளவும் துரோகம் நினைக்கல, கடவுள் தான் கதின்னு இருக்கேன். ஒரு விஷயத்த செஞ்சா கூட இது கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருக்கா, இது வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா நியாயமா தர்மமா மத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கா, மத்தவங்களுக்கு உபத்திரம் எதுவும் வராமல் இருக்கா, நமக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தக்கூடிய மிதுனத்துக்கு தெய்வ அனுகூலம் பரிபூரணமா கிடைக்கக்கூடிய இந்த Ippasi மாதம் உங்க வாழ்க்கையை புரட்டி போட போகுது. பொய்யெல்லாம் இல்லைங்க, நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சாதகமா இப்ப சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் பயணம் பண்ணக்கூடியதுதான் வந்து தமிழ் மாத பிறப்பு. அந்த வகையில சூரிய பகவான் சுக்கிரன் வீடு, அதாவது துலாம் ராசிக்கு உங்களுடைய அதிபதி அங்கேயும் தான் இருக்காரு. மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர், சரிங்களா? ஸோ அவருடைய வீட்டுக்கு போறது நம்ம மிதுன ராசிக்கு சிறப்பை சேர்க்கும்னு சொல்றேன். இப்போ நான் சொன்ன புலம்பல்கள் உங்க மனசுக்குள்ள நான் சொல்லாத நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு விடை தெரிய போகுது, புரியுதுங்களா? இப்ப நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, நமக்கு கஷ்டத்துக்கு உதவக்கூடிய ஒரு ஆள் இது நாள் வரைக்கும் ரொம்ப நாள் ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து நமக்காக நம்ம வீடு தேடி வந்திருக்கார். நம்ம சொல்லாமலேயே நம்ம கஷ்டம் புரியுங்கிற வகையில அவர் வராருங்க அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அது போலதாங்க ஆறாம் இடம், அதாவது மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் அவருடைய வீட்டுல சூரிய பகவான் போய் சேரும்போது, அதாவது வெளிச்சமும் அங்க ஒரு புத்தியும் சேருது, ஓகேவா? சோ இந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்க வைக்கும். அந்த புத்திங்கிறது இன்னும் ஷார்ப்பா வேலை செய்யும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கும். நிறைய தேடல்களுக்கு விடை கிடைக்கும். பொதுவாகவே மிதுனராசிக்காரங்க ரொம்ப ஆராய்ச்சிக்கு உட்பட்டவங்க. சின்ன விஷயத்தை கூட பல வகைகள்ல யோசிப்பாங்க. ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னாக்கா அப்பப்பா பெரிய வந்து பிஹெச்டி இது மாதிரி வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி அது வந்து ரொம்ப குழம்பி போய் தான் அப்புறம் தெளிவான முடிவெடுப்பீங்க. ஸோ இப்படி ஆராய்ச்சிக்கு உட்பட்ட உங்களுக்கே இப்போ வரைக்கும் காலம் நேரம் சரி வரல அப்படிங்கிற ஒரு சூழல், கிரக நிலையோட அமைப்பு சாதகமா இல்லாம போனதுதான். உங்களுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா வலுவிழந்து இருக்கிறது தான். ஸோ இப்போ உங்களுடைய அதிபதி வலுவாக போறாருங்க. சூரிய பகவான் புதன் பகவான் கூட கை கோர்த்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர போறார். அந்த வகையில Ippasi மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்துடைய தொடக்கத்துல உங்களுடைய ராசியில குருவும் சுக்கிரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இதனால போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. வளர்ச்சி பாதைக்கு உங்களுடைய நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். புனித பயணங்கள் அதிகமாக போயிட்டு வருவீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு உங்க ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம்ங்கிறது, ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில முதலீடு பண்ணா, ஆன்லைன் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணாலும் சரி, நல்ல வளர்ச்சியும் கூடுதல் லாபமும் உங்களை வந்து சேரப்போகுது. இதுதான் ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும், புரியுதுங்களா? இதோட புதன் பகவான் அதிபதியா இருக்கார் இல்லைங்களா? துலாம் ராசியில புதன் இருக்கார். உங்க ராசிக்கு சுகஸ்தானத்திற்கும் அதிபதி இவர். பஞ்சமஸ்தானத்துக்கு வருவது யோகம், சிறப்பான அமைப்புங்க. குறிப்பா பிள்ளைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே வெற்றியை கொடுக்கும். மாமன் மைத்துனர் வகையில தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே இப்ப நடக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரும். புகழ் மிக்கவங்க உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க உங்களுடைய விருப்பத்துக்கு மாறா செயல்பட மாட்டாங்க. உங்க விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடியவங்க. நீங்க கஷ்டப்பட்டா உதவிகரமா இருக்கக்கூடியவங்க. சில காலமா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில அவங்க இல்லை, ஆனா இப்போ அவங்க வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு வழிகாட்டுவாங்க, முடிச்சு கொடுப்பாங்க, உங்களை முன்னேற்றி விடுவாங்க. இது வந்து உறுதி. இது யாரால? உங்களுடைய அதிபதி புதனுடைய சஞ்சாரத்தினால. அடுத்து குரு கடக ராசியில இருக்கார். எப்படி போறார்? அதிசார கதியில அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறாருங்க. கடகராசி அப்படிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடு, ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய வீடு. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியா குரு உட்கார்றாருங்க. அவர் உச்சம் பெறதுங்கிறது இந்த நேரத்துல கல்யாண கனவுகள் நனவாகும். திருமணம் ஆகலமா, ரொம்ப நாளா தடைபட்டு இருக்கு, இல்ல வந்து பேசி வச்சுட்டோம், ஆனா திருமணத்தை மட்டும் முடிக்க முடியல, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இல்லை இது நாள் வரைக்கும் நாங்க திருமணத்துக்கு வரன் பார்க்கவே இல்லை, எங்க சொல்லி வச்சும் கிடைக்கல அப்படின்னா கூட சரி, உங்களுடைய கல்யாண கனவுகள் நனவாகுது அப்படின்னாக்கா உங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்தது போல உங்களுடைய வாழ்க்கை துணை இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் இல்லையா? அதே போல நல்ல வரன் தேடி வரும். கடைசியில பார்த்தாக்கா சொந்தத்துல அமையும், கடைசியில பார்த்தாக்கா சொந்த ஊர்ல அமையும், கடைசியில பார்த்தா பக்கத்து வீடு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுடைய சர்க்கிள்லேயே அமையும். அதே போல் கடமையில் இருந்தால் அந்த தோய்வு அகலுது. கடமை வந்து செய்ய முடியாமல் ஒரு மாதிரி இழுபறியாக இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் தள்ளி போடுற மாதிரி ஒரு சூழல் அமையாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் விலகுது. குருவுடைய பார்வைக்கு பலம் அதிகம் அப்படிங்கிறதுனால உங்கள் எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஈஸியாக நிறைவேறும். உங்களுடைய இழப்புகளை எல்லாமே ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். இதுவரைக்கும் அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடால் அவதிப்பட்ட நீங்கள் இப்போ உற்சாகமாக செயல்பட போறீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்க போகுது. உயர் அதிகாரிங்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போறாங்க. கொடுக்கல் வாங்கல தாராளம் காட்டுவீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக மற்ற இனத்தை சேர்ந்தவங்க, மற்ற மொழி பேசுறவங்க, மற்ற மதம் சார்ந்தவங்க, ஏன் வெளிநாட்டுக்காரங்க கூட உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மூடி கிடந்த உங்களுடைய தொழிலுக்கு திறப்பு விழாக்களை நடத்துவீங்க. அந்த அளவுக்கு தொழில வளர்ச்சி கொண்டு வர போதுங்க. ஓகேங்களா? ஒரு ரூட்டை பிடிச்சிருவீங்க. வாடகை கட்டடத்தில் தொழில் நடத்திட்டு இருந்தா கூட சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சி முயற்சி கை கொடுக்கும். அதே மாதிரி இதை அடுத்து கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் இப்போ இவர் தான் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, என்னவோ தெரியல, சூழ்நிலை வந்துட்டு சரிவர இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்காருங்க இந்த சனி பகவான். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது இந்த இடங்களில் அதிபதியான இவரே அஷ்டமாதிபதியான அவரே வக்ரம் பெறுவதும் நன்மைதாங்க. பாக்கியாதிபதியாகவும் சனி விளங்குவதால தொழில சிறு குறுக்கீடுகள் வரதான் செய்யும். இருந்தாலும் தொல்லை தரக்கூடிய எதிரியுடைய பலம் கூடும். இதெல்லாம் என்ன பண்ணணும்? இது உங்களுடைய நெருங்கிய உற்றார் உறவுக்காரங்க கூட உங்களை விட்டு விலகி போவாங்க. ஸோ இதெல்லாம் பெருசாக பாதிப்பா அப்படின்னா கேட்டிங்கன்னா துளி அளவும் கிடையாது. குரு உங்களுக்கு சாதகம், புதன் உங்களுக்கு சாதகம், சூரிய பகவான் உங்களுக்கு சாதகம். ஸோ இதனால் சனி பகவானுடைய இந்த நிலைங்கிறது பெருசாக உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. கடமையை செய்ய கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இடைஞ்சல் வரும், ஆனால் செஞ்சிருவீங்க. புதிய முயற்சிகளில் பலமுறை செஞ்ச பிறகுதான் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். பணத்தட்டுப்பாடு கொடுப்பார். ஆனால் குரு என்ன பண்ணுறார்? ஏப்பா போப்பா அந்த பக்கம், ஆல்ரெடி அந்த பிள்ளைங்களே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வந்துட்டு சும்மா நான் சோதிக்கிறேன் சோதிக்கிறேன்னு சொல்லிட்டு கம்முன்னு தான் கொஞ்ச நாள் இரேன் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் பாதுகாத்து நிற்கிறார். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் இருந்த பிரச்சனைகள் இப்போ வந்து நீங்கள் சமாளிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காது, இப்போ கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வரும், அதை தாண்டி சாதிப்பீங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகமாகும். அப்போ என்ன பண்ணணும்? படிப்பை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப படிக்கணும், எழுதி பார்க்கணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனடியாக ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கணும். படிக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாக்கா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிச்சிருவீங்க. உங்கள் தேவையான நேரத்தில் தேவைக்குரிய பணம் கையில் வந்து சேரும். எல்லாமே சரிதாமா, பெருசாக வந்து பார்த்தாக்கா நீ சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப எங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு Ippasi மாதம் பெருசாக எங்களுக்கு மாற்றம் கொடுக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? Ippasi மாதம் மிதுன ராசிகளுக்கு தொட்டதெல்லாம் தங்கமாக மாறக்கூடிய யோகத்தை கொண்டு வந்திருக்கு. புரியுதுங்களா? எப்படின்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிறேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டுக்கு சூரியன் வந்து அமர்வதனால தைரியமாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. புதிய தொழில் தொடங்கலாமா, வியாபாரம் தொடங்கலாமா, இது போன்ற சிந்தனைகள் தோன்றும். தாராளமாக பண்ணுங்க. நான்காம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது தந்தை வழியில் சில உதவிகள் கிடைக்கும். தம்பி தங்கைகள் வழியில் ஆதரவு அதிகமாக கிடைக்குங்க. தொட்டது துளங்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அமோகமாக இருக்கிறார். இதனால் எதை தொட்டாலும் அதை ஜெயிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. ஆசை கனவுகள் ஒவ்வொன்றா நிறைவேறும். யோகாதிபதி சுக்கிரனும் இந்த மாதம் சாதகமாக இருக்கிறதுனால வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகுது. லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக திருமண யோகம். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். இதனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அவங்களுடைய நட்பு வட்டாரத்தை கண்காணிக்கிறது நல்லதுங்க. திருமண வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னாக்கா யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. நல்ல வரன் வரும். ஆனால் நல்ல வரன் கூடவே சில செட் ஆகாத வரன்கள் வரும். அதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதுபோல் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் லாபகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். உத்தியோகத்திலையுமே தைரியமான முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. சிலருக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள் பதவிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் விசேஷமாக ஜாதகம் பொருத்தம் இல்லை அந்த மாதிரி வகையில் அமைஞ்சு வருங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் விசேஷமாக ஜாதக பொருத்தம் நல்ல வகையில் அமைஞ்சு வரும். அதே போல வெளிநாடு போறதுக்கு விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட பைரவரை வழிபாடு செய்யறது உங்களுக்கு இன்னும் மேன்மையான ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல பரிகாரம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. காது கேட்காதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது நன்மையை பயக்கும். எல்லாத்துக்கும் மேல கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவற விடாமல் சாதகமா பயன்படுத்துறது திறமையுடைய மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இன்னும் விசேஷமான சாதகமான பலன்களை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் அதாவது புத்தி அதிகமாக இருந்தும் என்ன பண்ணலாம், அசால்ட்டா இருக்கிறது, பார்த்துக்கலாம், இப்ப பார்த்துக்கலாம், அப்ப பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு நிலை வேண்டாம். பயணங்கள் அமையும். மன திருப்தியோடு செயல்படுவீங்க. இதோட புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்க நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவங்க கிட்ட மதிப்பு பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு இருக்கும், இருந்தாலும் உற்சாகமாக காணப்படுவீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழல் சாதகமா இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்க உற்சாகமா செயல்பட்டு வேலையை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க.
புதிய பதவிகள் மற்றும் பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குடும்பத்தோடு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா இது வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோட நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிருக்காது. அதே போல உங்க குழந்தைகள் வந்து உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மன திருப்தியோடு காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற போறீங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சந்தோஷமா குடும்பத்தோட அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமை கிட்ட நம்பிக்கையை பெறுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல மேலிடம் உற்றுநோக்கும். கட்சியில உங்களை பத்தின சலசலப்பு நீங்கும். குறிப்பா தொண்டர்கள் உங்க சொல்படி நடந்துப்பாங்க. அது உங்க மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறி போவீங்க. வேலை பளு காரணமா வெளியிடத்துல தங்குறதுக்கு வாய்ப்பு அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமா படிச்சு கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. பொறுப்புகள் அதிகரிக்குது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த Ippasi மாதம் நிச்சயமா ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, திருப்பதி போயிட்டு வரப்போ திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல திருப்பதி போயிட்டு வாங்க, நிச்சயமா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து கொண்டு வந்து சேர்க்குங்க. இதோட இந்த Ippasi மாதத்துல மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அதை தெளிவா தெரிஞ்சுப்போமா. மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாதம். தைரிய வீரிய காரகனான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது பல வகைகள்ல செலவை கொண்டு வரும், விரயத்தை கொடுக்கும். ஆனா அது சுப செலவாகத்தான் இருக்கும். சந்தோஷத்துக்கு உண்டான செலவாக இருக்கும். ஒரு கல்யாணம், காது குத்து, வளைகாப்பு, ஒரு வீடு கிரக பிரவேசம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செலவாகுங்க. ஆனா அது என்னத்துக்கு உரியதுங்க? சந்தோஷத்துக்கு உரியது. அப்படிப்பட்ட செலவுகளாக மாறும். திட்டமிட்ட வேலைகள் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனா தள்ளி போய் தாமதமானாலும் சிறப்பாக முடியும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாயால உங்களுக்கு உண்டாகக்கூடிய சங்கடங்களை உங்களை நெருங்காம பாதுகாத்து நிற்கிறாருங்க. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். உறவுக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களை தேடி வரக்கூடிய நிலை உருவாகுது. பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகரிச்சு கொடுக்கிறாருங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்க வேலைக்கு வந்து உதவிகரமா இருந்து நடத்தி கொடுப்பாங்க. இழுபறியான விவகாரங்கள் முடிவுக்கு வருது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். இதோட ராசிநாதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. இதோட எதிர்பார்த்ததை விட மேன்மை அடைவீங்க. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. குறிப்பா செல்வாக்கு உயரும். தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. பணியாளர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நெருக்கடி நீங்குது. இதோட புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களை பத்தி மத்தவங்க புறம் பேசக்கூடிய நிலை ஏற்படலாம். ஆனா உங்களுடைய செயல்பாடுகளை கவனமா இருங்க. யாரையுமே பகச்சுக்காதீங்க. புதுசா வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து பழக்கம் ஆகிறாங்க அப்படின்னா நம்பவே கூடாது. உங்களுடைய முன்னேற்றத்துல மட்டுமே கவனம் செலுத்திட்டா சிறப்புங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர்ல பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, நவம்பர்ல ஐந்து, ஒன்பது, பதினாலு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இயல்பாகவே பெறக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் யோகமான மாதம். யோகக்காரகன் ராகு பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும், வருமானம் அதிகரிக்கும், வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகும், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கேது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறாங்க. மற்றவங்க மத்தியில செல்வாக்கோடு வாழ்ந்திட உங்களுக்கு சூழல் சாதகமா இருக்குங்க. குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால பிள்ளைகளால பெருமை உண்டாகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. குழந்தைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. பூர்வீக சொத்து விவகாரங்கள சாதகமான நிலை ஏற்படுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது இது போன்ற சூழல்கள் உங்களுக்கு சாதகமா மாறுது. குறிப்பா அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணம் வரும். கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தடைபட்டிருந்த வேலைகள் இப்ப நடந்து முடியும். உறவுக்காரங்க மத்தியில உங்க செல்வாக்கு உயரும். சூரியன் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எதிரிகள் பத்தின ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனா குருவுடைய பார்வைங்கிறது இந்த பயத்திலிருந்து உங்களை வந்து விடுவிக்குதுங்க. அக்டோபர் எட்டாம் தேதி முதல் வந்து சத்ரு ஜெயஸ்தானத்துல குரு பார்க்கறதுனால எதிர்ப்புகள் விலகுதுங்க. மனசுல இருந்த பயம் போகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை உண்டாகுது. இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களை எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, நவம்பர்ல நாலு, அஞ்சு, பதிமூணு, பதினாலு இந்த நாட்கள் உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலையுமே நன்மை தீமை அறிந்து எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஞானக்காரகன் மங்களக்காரகன் குரு ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணி ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது, செல்வாக்கு உயருது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதிக்கேற்ற வரனமையும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குறிப்பா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருவுடைய சஞ்சாரம் எதிர்ப்புகளை அகல வைக்குது. குடும்பத்துல ஆரோக்கியத்துல மேம்பாட்டை கொடுக்குது. உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகுது. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகுது. வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். இதுவே உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்க வேலையை முடிச்சுப்பீங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்துவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாகும். பெரிய நிறுவனங்கள் நடத்திட்டு இருந்த உங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்குங்க.
வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா செயல்படணுங்க, அதுதான் நமக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல உணவகம், கெமிக்கல், ரியல் எஸ்டேட், மருத்துவம் இது சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு அடியுமே கவனமாக எடுத்து வைக்கணும். புதிய முதலீடுகள் எச்சரிக்கை அவசியம். இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களை எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களும் பார்த்தோம்னா அக்டோபர் மாதத்துல இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, முப்பது, நவம்பர்ல பன்னெண்டு, பதினாலு இந்த நாட்களும் உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய அனைத்து தடைகளும் விலகும். ஸோ ஒட்டுமொத்தமா நம்முடைய மிதுன ராசிக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? இந்த Ippasi மாதம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை, அனுகூலத்தை, கடவுளுடைய அனுகிரகத்தை கூட்டக்கூடிய மாதமாக தான் இருக்கு. குறிப்பா திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஏன்னா புதன் அப்படின்னாவே என்னங்க, விஷ்ணு பகவானுக்குரிய நாள் புதன். அதே மாதிரி கிரகம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு இணக்கமான கிரகம். ஸோ இதனால தான் மிதுன ராசிக்காரங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க. இது நாள் வரைக்கும் வாழ்க்கை எப்படியோ போகுது, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த Ippasi மாதம் முழுவதுமே உங்க வாழ்க்கையை சீர் செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா புதன் கிரகம் எதுக்கு? விஷ்ணு பகவானுக்கு உரியது. ஓகேவா? புதன் கிரகத்துக்கு விஷ்ணு பகவானுக்கு பெரும் பொருத்தம்ங்க. இதோட இந்த மாதத்துல நம்மளுடைய மிதுன ராசி செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் சொல்றேங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. பொதுவா வந்து எக்காரணத்தை கொண்டும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாதுங்கிறது காரணம் வேணும் இல்லைங்களா? ஆன்மீக சக்திகள் அதிகரிக்கக்கூடிய புனிதமான மாதம்ங்க. அதனாலதான் உடலும் சரி மனசும் சரி சுத்தமா இருக்கணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பகவானுக்கும் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஆன்மீக சக்தி பெருகும். தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம், ஒரு குழப்பம் இது எல்லாமே விலகும். ஸோ அசைவ உணவு சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. சைவ உணவு, காய்கறி, பழங்களை சாப்பிட்றது சிறப்பு. விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யறதுனால விஷ்ணு பகவான் வழிபாடு செய்கிற பக்தர்களுக்கு வந்து புண்ணிய பலன் அதிகமாகும். வாழ்க்கையில தடைகள் குறையும், எதிர்பார்த்த நன்மைகள் உங்களை வந்து சேரும். ஸோ விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்யணும்? தினமும் துளசி நீர் வழிபாடு, அதே போல ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்றது, வாரந்தோறும் சனிக்கிழமைகளை விரதம் இருக்கிறது சிறந்தது. ஆறு நாள் விரதம் அல்லது மாதாந்திர விரதம் செஞ்சீங்கன்னா ஆன்மீகத்துல முன்னேற்றம், தானம் பண்றது, புண்ணிய செயல்களில் ஈடுபடுறது, உணவு தானம் கொடுக்கறது, உடை தானம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு உதவி செய்யறது, வீடு குடும்பத்துல பாசத்தை வந்து பகிர்றதுக்கு நல்லதுங்க. கோபத்தை விட்டுறணும். குடும்பத்திலேயே தான் சொல்றேங்க, கோபத்தை குடும்பத்துக்குள்ளேயே கோபத்தை விட்டுறணும், வெளி வட்டாரத்துலேயும் கோபம் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே போல தானம் பண்றது அதெல்லாம் ரொம்ப நல்லது. சிறப்பான தானம் வந்து உணவு தானம் தான், அதை பண்ணுங்க. அதே போல தியானம் பண்றது, யோகா பண்றது மன அமைதியை கொடுக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும், மன சிந்தனை தெளிவாகும். அதே போல புதிய திட்டங்களை ஆரம்பிப்பீங்க. இந்த மாதத்துல என்ன நீங்க தொடங்கினாலும் உங்களுக்கு பயங்கரமான முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை சம்பந்தமா இருக்கட்டும், கல்வி சம்பந்தமாக இருக்கட்டும், வியாபாரம் தொடங்க சிறந்த காலகட்டம். ஸோ mithunam செய்யக்கூடாதது மாமிசம் சாப்பிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, குற்ற செயல் செய்யக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது, பெரிய செலவு பண்ணக்கூடாது, தவறான முதலீடுகளில் ஈடுபடக்கூடாது. இருக்கக்கூடிய தொழிலே உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஓகேங்களா? இந்த யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, இது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. சனி பகவான சனிக்கிழமைகளை எள்ளெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை தினசரி வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுடைய சகஸ்கர நாமத்தை படிங்க.
அதே போல உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சக்தி எவ்வளவோ அந்த அளவுக்கு உணவு உடையை வந்து இல்லாத ஏழை மக்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தான தர்மங்களை வந்து சேராது. ஓகேவா? ஸோ ஒட்டுமொத்தமா நம்மளுடைய மிதுனராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றம், செல்வ ரீதியா, ஆரோக்கிய ரீதியா, உறவுகள் ரீதியா மன சுத்தமாகும், புண்ணிய பலம் சேரும். எல்லா விதங்களையுமே ஏற்றத்தை பார்க்க போறீங்க. மிதுன ராசிக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் கை கோர்த்து நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை எந்த அளவுக்கு உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு ஏற்றி வச்சு அழகு பார்க்க போறாங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.